வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் பார்த்தோன்னா நம்ம ரேவதி ராஜா கூட போக நிற்கிறாங்க. அப்போ தான் நம்ம சாமுண்டேஸ்வரி துப்பாக்கி முனையில் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாருங்க, நீ வீட்டை விட்டு போனால் அடுத்த செகண்ட் என்னோட உயிரை மாச்சிக்கிடுவேன் அப்படின்னு வந்து நம்ம ரேவதிட்ட காட்டினாரு. அம்மா இப்படியே நீ சொல்லி சொல்லி ஒவ்வொன்றையும் சாதிக்கலான்னு நினைக்காத, நீ என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு என் புருஷன் தான் முக்கியம் அப்படின்னு வந்து நம்ம ராஜா கையை ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்காங்க ரேவதி. அதோட பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து ரேவதிட்ட சொல்கிறாங்க, இந்த பாரு ஒவ்வொரு வாட்டியும் நான் நம்பிக்கை கொடுக்கல ரேவதி, ஆனால் இப்போ சொல்லினேன் கண்டிப்பாக உங்கள் அம்மாவே எனக்கு எங்கள் வீட்டில் கொண்டு என் கையை பிடிச்சி உன்னை வந்து ஒப்படைப்பாங்க, அது வரை நீ வெயிட் பண்ணு, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும், அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல உங்கள் அம்மா உன் மேலே வச்சிருக்க பாசத்தினால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்காவ, அதனால் நீ இங்கேயே இரு அப்படின்னு வந்து நம்ம ரேவதி கிட்ட வந்து சமாதானப்படுத்தி வந்து அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு வந்து விட்றாங்க. அதோட பார்த்தோன்னா ஒரு நிமிஷம் நீ வந்து வெளியே போறால இப்போ நீ கண் கூட பார்த்துட்டு போவோம், சம்மந்தப்பட்ட பொருள் எதுவுமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம ராஜாவோட துணிமணிகளெல்லாம் எடுத்துட்டு வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி நம்ம சாமுண்டேஸ்வரி தீயிட்டு எரிக்கிறாங்க. நம்ம ராஜாவை பார்த்து நக்கலாக வந்து சந்திரகலா சிரிக்கிறாங்க. இதை தான் நான் பார்க்கணும்னு நீ நினைச்சேன், இப்போ நீ பார்த்துட்டியாடா, என் அக்கா உன் மேலே எவ்வளோ வெறியா இருக்கா அப்படின்னு வந்து ரெண்டு குடும்பமும் கண்டிப்பாக ஒன்று சேராதுடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம ராஜா வந்து கண்டிப்பாக சேரும், எனக்கு நல்லாவே நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக அந்த நாளுக்கு தான் நான் காத்துட்டு இருக்கேன் ரேவதி, இப்போ சொல்லுறேன் I love you அப்படின்னு வந்து நம்ம ரேவதி கிட்ட I love you சொல்லிக்கிட்டு நம்ம ராஜா அங்கேருந்து கிளம்புறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னே சொல்லலாங்க. நம்ம ராஜா வந்து ரேவதியை பார்க்க வந்திருப்பாங்க. ரேவதி கிட்ட வந்து பேசுவாங்க, ஏ டிரைவர் பையில நீ எதுக்கு வந்திருக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இந்த பாருங்க ராஜ சேதுபதியோட பேரனா இருந்து நீ ஏமாத்தி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்ட அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சாமுண்டேஸ்வரி நிறுத்து, நீ வந்து அவரா உன்கிட்ட பொண்ணை கட்டி கேட்டாரு, நீலா வந்து மிரட்டி சம்மதிக்க வச்ச அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜா வெளுத்தெடுக்கிறாங்க. ஆமா நான் என் டிரைவரு நல்லவர் அப்படின்னு வந்து பெரிய பெரிய பணக்காரங்கள் எல்லாம் உதறி தள்ளிட்டு பணம் காசு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைச்சுதான் என் பொண்ணை ஒரு நல்ல மனுஷனுக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம மயில் சொல்றாரு, இவர் உங்ககிட்ட ராஜ சேதுபதியோட பேரேன் அப்படின்னு உள்ள உண்மையை மறைச்சிக்கிட்டு அவர் எவ்வளோ பெரிய தியாகம் வந்து செய்தாரு தெரியுமா அப்படின்னு வந்து எப்படியெல்லாம் அவர் நினைச்சா வாழலாம், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு நாள் போயிட்டு இருக்கலாம், அப்படிப்பட்ட தியாகத்தெல்லாம் விட்டுட்டு டிரைவராக எவ்வளோ திட்டு பிட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம நலனுக்காக வந்து இருந்தார். இந்த குடும்பத்துக்காக எத்தனை முறை அவரோட உயிரை வந்து துச்சமாக நினச்சி எல்லா காரியத்தையும் வந்து செய்திருக்காரு, அது என் கூடவே இருந்து பார்த்தா எனக்கு தெரியும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. யார் என்ன சொன்னாலும் சரிதான், ராஜ சேதுபதியோட பேரே அப்படின்னு உள்ள அடையாளத்துக்காகவே என்னை அவருக்கு பிடிக்கலை, அவர் என் மாப்பிள்ளைக்குள்ள தகுதியை இழந்துட்டாரு அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. அம்மா எனக்கு என் மாப்பிள்ளை இருக்க இடம் தான் சொர்க்கம், நான் அவர் கூட போகிறேன் அப்படின்னு வந்து முடிவெடுக்க நேரம் துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி நான் இப்போவே நெத்தி பொட்டியில் வச்சு சுட்டு தள்ளிடுவேன், அம்மா பூச்சாண்டி காட்டாத, நீ உன் வாழ்க்கையை நீ பாரு, என் கணவரோட வாழ்க்கை எனக்கு தெரியும், நான் அவர் கூட தான் வாழுவேன் அப்படின்னு வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க நம்ம ரேவதி. நம்ம ராஜா இல்லை, உங்கள் அம்மா உன் மேலே உள்ள பாசத்தில் தான் இப்படியெல்லாம் நடந்துக்காங்க ரேவதி, நான் இப்போ இங்கேருந்து உன்னை கூட்டிகிட்டு போக வரலை, கண்டிப்பாக உனக்கு நம்பிக்கை கொடுக்குறேன், நான் இவ்வளோ நாளும் கொடுத்ததில்லை, அது கண்டிப்பாக நான் என் மனசில் நீ தான் இருக்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுவோம், அந்த நாளுக்காக தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். உங்கள் அம்மாவே என் கையை பிடிச்சி கொடுப்பாங்க, இந்தாங்க மாப்பிள்ளை ரேவதியை கூட சந்தோஷமா இருங்கன்னு சொல்லுவாங்க, அந்த நாள் வரும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் கிளிக்கும் அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலை வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அந்த இடம் நம்ம ரேவதிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து போகிறேன் ரேவதி, நீ இங்கேயே இரு, I love you அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுவும் பார்க்கலாண்டா, நீ வந்து ரேவதி வந்து உன்னையே நினச்சிட்டு ஒன்றும் இருக்க மாட்டா, நான் பார்த்துக்கிட்டேன் என் பொண்ணை, நீ போயிட்டே நான் போதும் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவை துரத்துறாங்க. நம்ம ராஜா வீட்டை விட்டு வெளியே வர நேரம் தான் சாமுண்டேஸ்வரி ஒரு நிமிஷம் உனக்கு இது பத்தாது அப்படின்னு வந்து வீட்டில் இருந்து நம்ம ராஜாவோட துணிமணிகளை தூக்கிட்டு வராங்க, வந்து போடுறாங்க. ஒரு மண்ணெண்ணையை தூக்கி வச்சு போட்டு அந்த துணிகளை வச்சு பற்ற வைக்கிறாங்க. இதை கண்கூடா நீ பார்த்துட்டு போ, இந்த பாரு உன்னோட ஒட்டம் உறவு இந்த வீட்டுக்கு தேவையே கிடையாது, நீ இதுக்கு மேலே எங்களை பற்றி சிந்திக்கவே கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு துணிகளை நம்ம ராஜா கண் முன்னாடியே எரிக்கிறாங்க. நம்ம சந்திரகலா ஏ டிரைவர் பயல, இதுக்காக தானே நான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருக்கேன், இப்போ கண்கூடா நடக்குது, இது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து பல்ல இழிச்சிக்கிட்டு நம்ம சந்திரகலா வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே கணம் பார்த்தோன்னா நம்ம ராஜா அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த சைடு சிவனாண்டி, முத்துவேலு, காளியம்மா எல்லாம் இந்த டிரைவர் பையன் அந்த சாமுண்டீஸ்வரியை விட்டுட்டு போயிட்டு, அந்த சாமுண்டீஸ்வரி எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி, இவளை இனி ஈஸியாக தோற்கடிக்கலாம், இவள்கிட்ட இருந்து கள்ளப்பத்திரம் போட்டு அந்த சொத்தை எப்படியாவது இவளை ஏமாத்துறது இனி ஈஸி, எழுதி வாங்கி இவளை நடு தெருவுக்கு கொண்டு வரணும், அதுதான் நம்ம வேலை. இப்போ டிரைவர் பையன் இருந்தது வரை இவளை காப்பாற்றிருந்தா, இப்போ நான் அவனுக்கே நஞ்சு விசுவாசம் இல்லாமல் விரட்டி தள்ளுனவ சாமுண்டேஸ்வரி, இப்படி பட்டவளை நம்ம ஒரு வழி பண்ணுனாதான் இவளுக்கு ஆட்டம் என்னன்னு இவளுக்கு தெரியும், இப்போ காட்ட போகிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் ஆமாம் அப்படின்னு வந்து காளியம்மா சொல்கிறாங்க. சீக்கிரம் சீக்கிரமாக இது இந்த டிரைவர் பையிலே இனி வரமாட்டாம்ல, நம்ம சூப்பராக வந்து அவளுக்கு சொத்து பத்து எல்லாத்தையும் நம்ம எழுதி வாங்கி சுருட்டிக்கிட்டு அவளை வந்து வீட்டை விட்டே வெளியே தள்ளணும் இனிதான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமா காளியம்மா நம்மளை எவ்வளோ தூரம் வந்து அவமானப்படுத்தினா, இப்போ அவன் போயிட்டான், இப்போ இந்த சாமுண்டேஸ்வரிக்கு கண்ணில் விரலை விட்டு ஆட்டுறது தான் நம்மளோட வேலை அப்படின்னு வந்து சொத்து பத்துகளை எழுதுறதுக்கு போலி பத்திரங்களை வந்து தயாரிக்கிறாங்க. மறுபடியும் வந்து நம்ம காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலு இவங்க எல்லாருமே வந்து லீலைகளை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த போலி பத்திரத்தை போட்டு ஒரு கோயிலுக்கு டொனேஷனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து அதில் கையெழுத்து போடுங்க அப்படின்னு வந்து கேட்டு இது நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து ஒரு வழியில் வந்து ஏமாற்றணும். அந்த சைனை எல்லாம் எடுத்து எங்களை மாற்றி நாங்கள் வந்து எங்களுக்கு இந்த சாமுண்டேஸ்வரி இந்த வீட்டை எழுதி தந்துட்டா அப்படின்னு வந்து வீட்டை விட்டு விரட்டணும், அப்போ தான் இவ எல்லாம் திருந்துவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மை காமெடியை வந்து யோசிக்காங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி இனி இந்த வீட்டில் எல்லா பிஸ்னஸ் பொறுப்பும் யார் கவனிக்கணும் அப்படின்னு வந்து அடுத்த கட்டத்தை நான் என்னை எப்போ இந்த டிரைவர் பையன் இந்த தொழிலில் எல்லாம் கவனிக்க தொடங்கினானோ அப்போவே விட்டுட்டேன். ஆனால் இப்போ இனி யார் கவனிக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சந்திரகலா கிட்ட கொடுக்கலாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நினைக்கிறாங்க. நம்ம சந்திரகலா கிளுகிளுன்னு சிரிக்கிறாங்க. இனி எல்லா பிஸ்னஸ் பொறுப்பும் அந்த டிரைவர் பையன் பார்த்ததெல்லாம் என்கிட்ட தான் வரப்போகுது. கண்டிப்பாக எல்லாத்தையும் சுருட்டி முடச்சிக்கிட்டு நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்கு பேரணும், நம்ம சிவனாண்டி கூட சந்தோஷமாக வாழணும், இவளை நடுத்தருவில் கொண்டு நிப்பாட்டணும் அப்படின்னு வந்து பல்ல கடிச்சிட்டு நிற்கிறாங்க நம்ம சந்திரகலா. இந்த சைடு பார்த்தோன்னா சந்திரா இவ்வளோ நாள் அந்த செங்கல் சூளை கணக்கு இது எல்லாமே வந்து அந்த டிரைவர் பையன் தான் பார்த்துட்டு இருந்தா, இன்னையிலேருந்து நீ தான் பார்க்கணும் அப்படின்னு வந்து ஒரு பெரிய பொறுப்பை தூக்கி நம்ம சந்திரகலா தலையில தூக்கி வைக்கிறாங்க. சந்திரகலாவும் ஐஸ் குளுத்த மாதிரி குளிராங்க. இனி உனக்கு இருக்கு வேட்டு சாமுண்டேஸ்வரி, நீ எல்லாத்தையும் என் கையில வந்துட்டுல, இனி அவ்வளவுமே எனக்கு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து திக்கு முக்காடி போறாங்க. எல்லா பொறுப்புகளையும் தலையில வந்து விழுந்ததை பார்த்து நம்ம சந்திரகலா இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி அந்த டிரைவர் பையன் இருக்கிறது வரை பிஸ்னஸ்ல நல்ல லாபத்தை எடுத்து தந்தான். அது உண்மைதான், அவன்கிட்ட திறமை இருக்கு. ஆனாலும் வந்து அந்த ராஜசேதுபதியோட பேரே அந்த அடையாளம் தான் எனக்கு உறுத்துவு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே நேரத்துல நம்ம ராஜா எப்படியாவது அந்த சண்முகம் ஏட்டுக்க ஃபோனை நம்ம கையில கிடைக்கணும், அத்தைக்கு உண்மை தெரிய வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க மயில் அந்த ஃபோனை தூசி தட்டி வந்து புரட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாங்க.